ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கக்கூடிய ஓங்கோல் மாடுங்க. இது வந்து கிராஸு. இது வண்டி மாடு பழக்கமுடைய இந்த மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டு ஜோடி மாடுகள் வந்திருக்கு. மொத்தமாக ஒரு இருபத்தி எட்டு மாடுகளுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து இந்த நாலு மாடுகள் மட்டும் இன்னும் வச்சுருக்காங்க. ஓங்கோல் மாடு, வண்டி பழக்கமுடைய கிராஸ் மாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஆந்திரா மாடு. ஆந்திராவில் சாய்க்குவால் அப்படின்ற பகுதியில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க போல் ஜோடி மாடுகள். இது இங்கே சந்தையிலேயே கொடுத்துருவாங்க. அதனால் நான் கான்டாக்ட் நம்பர் எதுவும் வாங்கலை. இது ஜோடி விலை என்ன அப்படின்றத கேட்டு சொல்கிறேன். இந்த மாடு ஜோடி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த லெவலில் மாடுகளானது இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ண முடியாது, ஏன்னா இங்கேயே சேல்ஸ் பண்ணிடுவாங்க. ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கக்கூடிய ஓங்கோல் மாடு. பேரே வித்தியாசமாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கேள்விப்படுறேன். நான் ஃபஸ்ட்டு கிர்ருன்னு நினச்சேன், ஆனால் இது கிர்ரு கிடையாது.